ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வெறும் மூணு பொருள் வச்சு கோதுமை பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பாதாம் மிக்ஸும் சேர்த்து செய்ய போகிறோங்க. வெறும் மூணே மூணு பொருள் தான் வச்சு செய்ய போகிறோம். ஒன்றே கால் கப்பு பாதாம் மிக்ஸ் எடுத்திருக்கேன். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒன்றே கால் கப் எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப்பு ஆஷுவா கோதுமை எடுத்திருக்கேன். கோதுமை ஜலிச்சிக்கலாம். இனிப்புக்கு சர்க்கரையோ வெல்லமோ தேனோ எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. கால் டீஸ்பூனில் பாதி அளவு உப்பு எடுத்திருக்கேன். உப்பு மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பில் ஒரு கப்பு ஆயில் எடுத்திருக்கேன். நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். ஆயிலுக்கு பதில் நீங்கள் பட்ரு, நெய் எதுனாலும் போட்டுக்கலாம். நான் ஆயில் தான் போட்டிருக்கேன். நல்லா பெசரி விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காத மாதிரி பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த எண்ணெய் சரியாக போச்சு எனக்கு. ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாங்க, லைட்டாக பெசரி விட்ட மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இந்த வேலை செய்யும்போதே அவன் வந்து ஒன் எயிட்டியில் ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சுக்கலாம். ஆயில் எனக்கு சரியாக போச்சு. நல்லா ஒரு பிடிப்புக்கு வருது. ஒரு தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு கோதுமை ஜலிச்சு வச்சுருக்கேன். எல்லா பிஸ்கெட்டும் ஒரே மாதிரி வர்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூனில் அளவு எடுத்து இந்த மாதிரி செய்துக்கிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுக்காத மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். அதே போல் ப்ரெஸ் பண்ணும்போதும் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் பிஸ்கெட் வந்து எனக்கு பத்தொன்பது பிஸ்கெட் வந்தது மொத்தமாக. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி இப்படியே வச்சுக்கலாங்க பேக் பண்ணுறதுக்கு. நான் கொஞ்சம் பேக்கரி ஸ்டைலில் வரணுன்றதுக்காக ஒரு கோடு போட்டுக்கிறேன் கத்தி வச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம கோடு போடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் பார்வையாக நல்லாயிருக்கு. இந்த பாதாம் மிக்ஸு சேர்த்து செய்ததுனால பிஸ்கெட் வந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணதில்லை, இந்த தடவை தான் ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னொரு பிஸ்கெட் கூட செய்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு கையில் வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் மோல்டு வச்சு கட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டு பண்ணிட்டு அப்படியே மறுபடியும் கத்தி வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். பாதாம் மிக்ஸ் வேணாம்னு நினச்சிங்கன்னா பாதாமில் சர்க்கரை ஏலக்காய் போட்டு அரைச்சி போட்டுக்கலாம். எல்லா பிஸ்கெட்ஸும் இதே போல் ரெடி பண்ணிவிட்டு ஒன் எயிட்டியில் ஒரு இருபது நிமிஷம் வச்சு பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா பேக் ஆகிடுச்சு. ஆனால் பேக் ஆனோடனே கலர் கொஞ்சம் மாறி போச்சுங்க. அது ஏன் கலர் வந்து இந்த கலர் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. சூப்பராக பேக்கரி ஸ்டைல் பிஸ்கெட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது பிஸ்கெட் பாருங்கள், பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படியே சாப்பிட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டார்க் சாக்லேட் மெல்ட் பண்ணிவிட்டு பிஸ்கெட் நல்லா ஆறினப்புறம் ரெண்டு பக்கம் இப்படி வச்சு எடுத்துக்கிட்டால் அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட் கூட நல்லாயிருக்கும். சாக்லேட் சேர்ந்தனால இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பிஸ்கெட் ரெடி. Thank you.